Hi friends, welcome to Ensamayal Ulagam. நம்ம வீட்டில் பூஜை பொருட்கள்லாம் எவ்வளோதான் க்ளீன் பண்ணாலுமே இந்த மாதிரி தூபக்காலில் இருக்கிற கரையெல்லாம் வந்து ஈஸியாக போகாதுங்க. அதுவும் மெயினாக வந்து இந்த மாதிரி கருப்பு கலரில் வந்து இந்த சாம்பிராணி வந்து பிடிச்சிருக்குங்க. இது வந்து நீங்கள் என்ன தான் தேய்ச்சி கழுவுனாலும் என்ன லிக்விட் யூஸ் பண்ணாலுமே போகாது. அதுக்கு ஒரு சூப்பரான tips பார்க்கலாங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியை வந்து உள்ளே ஊற்றிடுங்க. நார்மலாக எப்பவும் போல் கழுவி எடுத்துக்கோங்க. அந்த கரை மட்டும் போகிறதுக்கு நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் எலுமிச்சம்பழச்சாறு வந்து பிழிஞ்சு விட்டுருங்க. வேறு எதுவுமே தேவையில்லைங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நார்மலாக வந்து ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சாலே போதுங்க. லிக்விடு கூட எதுவுமே தேவையில்லை. சுடுதண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கிறதுனால எண்ணெய் பசையாக இருந்தாலும் சரிங்க, அந்த கரையும் சரிங்க, ஈஸியாக வந்துடும். நீங்கள் நார்மலாக இந்த மாதிரி இரும்பு நார் வச்சு ஒரு தடவை தேய்ச்சாலே போதுங்க. அழுத்தி கூட தேய்க்கல, நான் சும்மா லைட்டாக தாங்க மேலே தேய்க்கிறேன். அது ஊறி அப்படியே மேலே வந்துருச்சு. ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆயிருங்க. இதே மாதிரி குத்து விளக்குலேயும் சரிங்க, உங்களுக்கு அந்த நெருப்பட்ட இடமெல்லாம் ரொம்ப கருப்பாக இருக்குது அப்படின்னா இந்த tips நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. அப்படியே புதுசு மாதிரி பளிச்சுன்னு சுத்தமாயிரும். லிக்விட் அதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றி ஊற வைங்க போதும். லாஸ்ட்டாக நார்மலாக நம்ம எப்பவும் போல் நல்ல தண்ணியில் கழுவி வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.